GURU WAVES நேயர்களுக்கு வணக்கம். கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோஹிணி ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மற்றும் மிருகசிரிசம் ஒன்று இரண்டு பாத நட்சத்திரங்களை கொண்ட ரிஷபராசி நேயர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் தப்பிக்கும் ஆண்டாக இருக்கும். ஏற்கனவே கடந்த மூன்றாண்டுகள் அஷ்டம சனி, அதைத் தொடர்ந்து கடந்த ஓர் ஆண்டாய் உங்களை மிகவும் துன்புறுத்தி வந்த அஷ்டம குருவும் விலகி விடுவதால் இந்த ஆண்டு உங்களுக்கு மிக சிறந்த ஆண்டு என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். இனி உங்களின் வாழ்க்கை நல்ல முறையில் செட்டிலாக தேவையான அனைத்தும் நடக்கும். அனைத்து பிரச்சனைகளும் முடிவடைந்து புதிய மனிதனாய் இந்த ஆண்டு வாழ்வீர்கள். இழந்த உங்களின் பொருளாதாரத்தையும் சொத்துக்களையும் மீட்டெடுப்பீர்கள். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வேலை மற்றும் தொழிலில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். புதிய வேலை கிடைக்கும். அது மனதிற்கு பிடித்ததாகவும் இருக்கும். புதிய தொழில் தொடங்க இது ஏற்ற வருடம். புதிதாக வண்டி வாகனம் வாங்கவும் சொத்துக்கள் வாங்கவும் இருந்து வந்த தடைகள் விலகியது. வீட்டினை ரெனோவேட் செய்ய இது ஏற்ற நேரம். படிப்பிலும் உயர்கல்வியிலும் இருந்து வரும் தடைகளும் விலகியது. இந்த ஆண்டு பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீர்கள். ஒன்று சேராதபடி நிரந்தரமாக பிரிந்தவர்களுக்கு புதிய வாழ்க்கை துணை அடையாளம் காட்டப்படும். திருமணத்திற்காக நீண்ட நாட்களாய் முயற்சித்து வரும் ரிஷபராசியினருக்கும் இந்த ஆண்டு பெரும்பாலும் திருமணம் முடிந்துவிடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பூர்வீக சொத்தின் பிரச்சனைகள் தீரும். குலதெய்வத்தின் ஆசைகள் கிடைக்கும். குலதெய்வ கோயிலுக்கு சென்று வர முடியும். குடும்பத்தில் கொண்டாட்டங்களும் விசேஷங்களும் நடக்கும். அனைவரின் பாராட்டுக்களையும் அன்பையும் பெறுவீர்கள். காதலில் சிக்கல் ஏற்பட்டவர்களுக்கு சிக்கல்கள் தீரும். காதலில் தோல்வி ஏற்பட்டவர்களுக்கு புதிய காதல் அமையும். ராசியில் உள்ள ராகுவால் மனம் சற்று சஞ்சலப்படும் என்றாலும் குரு பார்வை ராசிக்கு இருப்பதால் சரியான முடிவுகளையே எடுப்பீர்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு குறிப்பிடத்தக்க நல்ல பலன்களை தரும் ஆண்டாக இருக்கும். மொத்தமாகவே அனைத்து தரப்பட்ட ரிஷபராசியினரும் இந்த ஆண்டு சொல்லிக்கொள்ளும் அளவில் நல்ல பலன்களை அடைவீர்கள்.
உங்களில் சுய ஜாதகத்தில் யோக தசை நடப்பவர்களுக்கு அதிக நல்ல பலன்களும், அவயோக தசை நடப்பவர்களுக்கு ஓரளவு நல்ல பலன்களும் நிச்சயம் நடக்கும். குலதெய்வ வழிபாடு உங்களை இந்த ஆண்டு அதிக நற்பலன்களை அடைய வைக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் ரிஷப ராசியினர் அனைவரும் நல்ல பலன்களை அடைந்து நிம்மதியாய் வாழ குருவேவ்ஸின் வாழ்த்துக்கள். எங்களிடம் சுய ஜாதகம் பார்க்க விரும்புகிறவர்கள் W W W dot Guru waves dot com என்னும் வெப்சைட் வழியாகவோ அல்லது கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்க் வழியாகவோ வந்து கட்டணம் செலுத்தி கேளுங்கள். லிங்க் மற்றும் வெப்சைட்டுக்குள் நீங்கள் வந்தால் எப்படி பலன் கேட்பது என்ற வழிமுறை கொடுக்கப்பட்டிருக்கும். சுய ஜாதக கட்டண பலன் கேட்பதில் சந்தேகங்கள் இருப்பின் எட்டு எட்டு ஏழு ஜீரோ மூணு ரெண்டு ஏழு ஏழு நாலு ஏழு என்ற எண்ணை தொடர்பு கொண்டு கட்டண பலன் கேட்பதில் இருக்கும் உங்களின் சந்தேகத்தை தீர்த்து கொள்ளுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். உங்களின் மேலான கருத்துக்களை இங்கே கீழே கமெண்டில் பதிவிடுங்கள். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த GURU WAVES சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.